ஓமலூர் பேருந்து நிலையத்தில் உள்ள மதுக்கடைகளை இடமாற்றக் கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் பேருந்து நிலையத்தை ஒட்டி காய்கறி சந்தை, கோவில் மற்றும் வணிக வளாகங்கள் உள்ளன. அதேபோல பேருந்து நிலையத்தை ஒட்டிய 2 டாஸ்மாக் கடைகளும் இருக்கின்றன. இந்த 2 மதுக்கடைகளுக்கும் தினமும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து மது வாங்கி செல்கின்றனர். மது வாங்கும் பெரும்பாலான நபர்கள் அதே இடத்தில் அமர்ந்து மது அருந்தி வருவதால் அந்த வழியில் வரும் நபர்களுக்கு முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் மதுக்கடைகளை அந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
ஸ்டாண்டு வந்து பக்கத்தாலே வந்து ஒயின் ஷாப் இருக்குதுங்க. அதனால் வந்து மார்க்கெட்டு பக்கத்தால் இருக்குது, சைக்கிள் ஸ்டாண்டு இருக்குது, பக்கத்தால் பெண் கழிப்பிடம் எல்லாம் இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளேருந்து பாட்டில் வாங்கிட்டு வந்து வெளியிலேருந்து வச்சு குடிக்கிறாங்க. குடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, லேடிஸோ யாரோ வந்து ஸ்டாண்டில் வண்டி போகிறதோ இல்லை கழிப்பிடம் போகிறதோ வந்து அவங்களால வந்து இது பண்ண முடியலைங்க. ஏன்னா வர போகிறோன்னா இங்கெல்லாம் நைட்.